அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 51. இந்த 51 பாகத்தில் நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 6. ஸாலிஹ் நபி அவர்களுடைய கவுமுகள், அதாவது ஸமூது என்று சொல்லப்படக்கூடிய அந்த சமுதாயம் பூகம்பத்தால் அழிக்கப்பட்டது சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் 7வது அத்தியாயம் 78வது வசனம், 11வது அத்தியாயம் 67வது வசனம், 15வது அத்தியாயம் 83வது வசனம், 41வது அத்தியாயம் 17வது வசனம், 51வது அத்தியாயம் 44வது வசனம், 54வது அத்தியாயம் 31வது வசனம், 69வது அத்தியாயம் 5வது வசனம், இவைகளிலெல்லாம் அந்த சமுதாயம் எப்படி அழிக்கப்பட்டது என்ற விவரங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதில் முதலாவதாக ஒவ்வொன்றாக பார்ப்போம். உடனே அவர்களை பூகம்பம் தாக்கியது. காலையில் அவர்கள் அனைவரும் தமது வீடுகளில் மரணித்து கிடந்தார்கள் என்று 7வது அத்தியாயம் 78வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அநீதி இழைத்தவர்களை பெரும் சப்தம் தாக்கியது. காலையில் தமது வீடுகளில் அவர்கள் அனைவரும் வீழ்ந்து கிடந்தார்கள். அடுத்து அதில் அவர்கள் வசிக்காதவர்கள் போல ஆளானார்கள். கவனத்தில் கொள்க, ஸமூது சமுதாயத்தினர் தமது இறைவனை மறுத்தனர். கவனத்தில் கொள்க, ஸமூது சமுதாயத்தினர் இறை அருளை விட்டும் தூரமாயினர் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 11வது அத்தியாயம் 67, 68 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அதிகாலை பொழுதில் அவர்களை பெரும் சப்தம் தாக்கியதாக 15வது அத்தியாயம் 83வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் ஸமூது சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டினோம், அவர்கள் நேர்வழியை விட குருட்டு வழியையே விரும்பினார்கள். எனவே அவர்கள் தீமைகளை சம்பாதித்ததன் காரணமாக இடிமுழக்கம் எனும் இழிவான வேதனை அவர்களை தாக்கியது என்று 41வது அத்தியாயம் 17வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அவர்கள் தமது இறைவனின் கட்டளையை மீறினார்கள். எனவே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்களை இடிமுழக்கம் தாக்கியது. அவர்கள் எழுந்து நிற்கவும் சக்தி பெறவில்லை, அவர்கள் உதவி பெறுவோராகவும் இல்லை என்று 51வது அத்தியாயம் 44, 45 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாவின் கட்டளைகளை நிராகரித்து மனம் போன போக்கில் வாழ்ந்த மக்களின் ஏராளமான அழிவுகளை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அந்த அழிவுகளில் மிக முக்கியமான ஒன்று இந்த ஸமூது கூட்டத்தாரின் அழிவை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்துருக்கிறோம். எனவே சிந்தித்து செயல்படுங்கள்.